Indira Gandhi prize for peace அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டை கொடுக்குறாங்க. அது ஃபார்மர் சிசில் சிசிலி அந்த நாட்டோட ஒரு பிரசிடென்ட்டுக்கு கொடுக்குறாங்க. மிஷல் பேஷெட்னு அவங்க பேரு. இந்த லேடி யாரு அப்படின்னா, இவர்கள் வந்து ஃபார்மர் ஹியூமன் ரைட்ஸ்லயும் இருந்திருக்காங்க, ஹியூமன் ஹியூமன் ரைட்ஸ்லயும் ஹெட்டா இருந்திருக்காங்க. அப்போ இந்தியா மீது வந்து அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்டி நீக்கத்தின் போது வழக்கு தொடர்ந்தவர்கள், சிஏஏவை எதிர்த்தவர்கள், என்ஆர்சியை எதிர்த்தவர்கள், இப்படி பல விஷயத்துல இந்தியாவுக்கு எதிராக தன்னுடைய நடவடிக்கையை எடுத்தவர்கள். இவருக்கு காங்கிரஸ் அரசு இப்போ இல்லை, ஆனா காங்கிரஸ் அந்த கட்சி இப்போ இப்படி ஒரு விருதை கொடுத்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க
இங்கிலீஷ்ல ஒரு பழமொழி இருக்கு, உன் ஃப்ரெண்டு உங்க ஃப்ரெண்டு யாரு
அப்படின்னு யார சொல்றனோ, ம்
அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை வைத்து நீ யார் என்பதை நான் முடிவு செய்து கொள்வேன். இப்ப இவங்க யாரை அக்னாலஜி பண்றாங்க, யாரை கௌரவிக்கிறார்கள், யாரை பாராட்டுகிறார்கள் என்று தெரிந்தால் இவர்கள் யார் என்பது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இப்ப யார் கொடுத்திருக்காங்கன்னா யுஎஸ்சிஐஆர்எஃப் அப்படிங்கிற பெயர்ல உள்ள ஒரு அமைப்பு. நீங்க சொன்னபடி மனித உரிமைகளை காப்பதற்காக உள்ள அமெரிக்காவில் உள்ள ஒரு அமைப்பு. அதை இந்த அம்மா தான் நடத்துறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த அமைப்பு மூலமாக இந்தியாவை எதிர்த்து ஒரு அறிக்கை வரும். அதே அறிக்கை ஒவ்வொரு வருஷம் வெளியிடுவாங்க. சர்வதேச அரங்குல பல பெரிய பெரிய சிந்தனையாளர்கள், பல்வேறு அந்த இன்டர்நேஷனல் ஃபோரம் இருக்கும் இல்லையா, இன்டலெக்சுவல் ஃபோரம், எல்லா ஃபோரத்துலயும் இதே அறிக்கை திரும்ப திரும்ப ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் முன்ன பின்ன மாறி இருக்கும் இல்லையா, அறிக்கை மாறவே மாறாது.
இன்டலெக்சுவல்ஸ் இருக்கிற அந்த போறது எதிராக தான் இருக்கும் இந்தியாவிற்கு.
என்னென்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவிலே சிறுபான்மையினருக்கு தொடர்ந்து சிஸ்டமேட்டிக்காக தொடர்ந்து பிளான் பண்ணி சிறுபான்மை மீது தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு சில உதாரணம் கொடுத்துட்டு இருப்பாங்க. தொடர்ந்து சொல்றாங்க, காஷ்மீரிலே மனித உரிமைகள் அனைத்தும் மீறப்படுகின்றன, சிறுபான்மையினருக்கு இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை. இவங்க வந்து இந்த மாதிரி நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் என்ஆர்சி கொண்டு போறாங்க, சிட்டிசன்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா அது இங்குள்ள சிறுபான்மையினருக்கு பெரிய ஆபத்தாக முடியக்கூடிய ஒரு விஷயம். இதை இவங்க சொல்றாங்க, அங்க உட்காந்து அமெரிக்காவில் சொல்றாங்களாம், வழக்கு தொடுப்பாங்க சிஏக்கு எதிராக. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கின்ற வரக்கூடிய ஒரு அமைப்புக்கு, ஆமாமா நீங்க சொல்ல கரெக்டுங்க, உங்களை நாங்க கௌரவிக்கிறோங்க, சமாதானம் அமைதிக்கான விருது நாங்க கொடுக்குறோம் இந்திரா காந்தி பேர்ல என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
இந்திரா காந்தி பெயரில் உள்ளது.
யார் சர்வதேச அரங்களை தொடர்ந்து இந்துக்களை, இந்தியாவை ரிப்பீட், யார் சர்வதேச அரங்களை தொடர்ந்து பாரத நாட்டை சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, இந்த நாட்டை அசிங்கப்படுத்துகிறார்களோ, இந்த நாட்டை பலவீனப்படுத்த நினைக்கிறார்களோ, அப்படிப்பட்ட ஆளை நீ கௌரவிக்கிறேன்னு சொன்னா நீ யாரு?
இந்த காங்கிரஸ் என்று நீங்க சொன்னீங்க, இந்திரா காங்கிரஸ் இது வேறன்னு சொன்னீங்க, எல்லாம் ஒரே காங்கிரஸ், நாங்கள் அதே காங்கிரஸ் தான் என்று காங்கிரஸ்காரனே அப்படிதான் சொல்லிட்டு இருக்கான். ஆலன் ஆக்டேவியம் ஹியூம் என்கின்ற வெள்ளக்காரன் ஆரம்பித்த காங்கிரஸ் வேறு, இப்ப இருக்க இந்திரா காங்கிரஸ் வேறு. நீங்க சொன்னா ஒத்துக்க தயாரா இல்ல, அதனால நாமளும் அதை ஒத்துக்குவோம். அப்ப அந்த வெள்ளக்காரன் என்ன நினைச்சான்னா, சுதந்திர போராட்டத்துல ஈடுபடக்கூடிய அந்த சுதந்திர போராட்ட போராளிகளை வந்து டைல்யூட் பண்ணணும், நீர்த்து போக வைக்கணும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட இயக்கம் தான் காங்கிரஸ். வெள்ளக்காரன் ஆரம்பிச்சது, நம்ம நாட்டுல உள்ள தலைவர் ஆரம்பிக்கல. ஒரு வெள்ளக்காரன் ஆரம்பிச்ச இயக்கத்தை ஃபார்ச்சுனேட்டா திலகர் வந்த போது ஒரு தேசபக்தி இயக்கமா மாத்தினார். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு காங்கிரஸை கலைச்சிருன்னு சொன்னார் காந்தி, மாட்டேன்னாங்க. அதே காங்கிரஸ் நேரு கண்டினியூ பண்ண, நேருக்கு அப்புறம் இந்திரா குடும்பம்.
குடும்பம், இந்த குடும்பம் கட்டுப்பாட்டுல இருக்கு.
அப்ப அப்படியே அந்த பாரம்பரியம் தொடர்கிறது. அதனால அந்த காங்கிரஸ் தான் இந்த காங்கிரஸ். அப்போ ஒரு வெள்ளக்காரன் ஆரம்பித்த காங்கிரஸ் தான் இன்றைக்கு நம்ம நாட்டிலிருந்து நம்ம நாட்டுல பிறக்காத வெளிநாட்டு பிரஜையா இருக்கக்கூடிய ஒருத்தர் வழி நடத்தக்கூடிய, மறைமுகமாக வழி நடத்தக்கூடிய ஒரு காங்கிரஸாக இருக்கிறது. அது தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆகவே the Congress party has acknowledged a separatist. நம்ம நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்தணும், டீஸ்டெபிலைஸ் பண்ணணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாதியை இந்த நாட்டுல இருப்பது போல சிறுபான்மை உரிமை எங்கேயும் இல்லை, உலகத்துல எங்கேயுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு சிறுபான்மை வச்சு தங்கத்தட்டுல வச்சு தாங்குறோம் சொல்லலாம், அந்த அளவுக்கு தாங்கிட்டு இருக்காங்க. ஹிந்துக்களுக்கு கிடைக்காத உரிமைகள்லாம் கொடுத்திருக்காங்க. ஒரு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன் எவ்வளவு கொடுக்குறாங்க, சட்டத்துக்கு புறம்பாகவே பண்றாங்க, அகைன்ஸ்ட் the constitution, அதுல உள்ளதை விட எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க பெனிஃபிட். இதை பத்தி பலமுறை நம்ம பேசியிருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய நாட்டுல வந்து சிறுபான்மைக்கு ஆபத்து, அச்சுறுத்தல், வாழவே முடியாது என்று ஒவ்வொரு ஆண்டு அறிக்கை விடக்கூடிய ஒரு அமைப்புக்கு நீ வந்து விருது கொடுத்திருக்கனா அதோட அஜெண்டா வந்து செயல்படுத்த நினைக்கிறேன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு தேச துரோகமா போயிட்டு இருப்பாரு. இந்த ராகுல் காந்தி என்ன பண்றாரு, இதே கொலம்பியாவுக்கு போறாரு, அந்த நாடுகளுக்கு போறாரு, அந்த பல்கலைக்கழக மாணவர்களை கூப்பிட்டு நம்ம நாட்டுக்கு விரோதமா அங்க பேசுறார், இவிஎம் பத்தி அங்க போய் பேசுறார். அங்க உள்ளவனுக்கு என்ன தெரியும், ஓ இந்த மாதிரி ஃப்ராட் பண்றாங்களோ, இங்க வந்து நிரூபி, அதெல்லாம் முடியாது. ஃபாரின்ல எங்கேயா போயிட்டு நம்ம நாட்டுடைய டெமோக்ரஸி பத்தி அங்க போய் பேசுறார். அப்ப இவர் யாரு? சைனாவோட இந்த Congress party has made secret agreement. இது வரைக்கும் என்னன்னு அது சொல்லவே இல்லை. எதுக்கு கையெழுத்து போட்டாங்க, என்ன கையெழுத்து போட்டாங்க, யாருக்கா தெரியுமா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க காங்கிரஸ் பலவீனமாக இருக்கிறதா, எத்தனை சீட்டு இருக்கு, அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஆனால்
இல்ல, பல மாநிலங்களில் ஆட்சி இல்லாத பொழுது அவங்க பப்ளிக்கா இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு விருதை அறிவிச்சு இந்தியாவை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கும் போது
அதாவது காங்கிரஸ் என்கின்ற கட்சி அந்த அளவுக்கு வந்து தேச துரோகத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறது.
இப்ப எதிர்கட்சினா என்ன அர்த்தம்னா, நீங்க வந்து அரசியல் ரீதியா உங்களுடைய பிலாசபி அல்லது நீங்க உங்களுடைய திட்டங்கள், செயல்பாடுகள் அதை விமர்சிக்கலாம், எதிர்க்கலாம். அரசியல் எதிரிங்கிறது அதுதான். நீங்க பண்றது சரியில்லை பாஸ்கர், எனக்கு இது பிடிக்கல, நீங்க பண்றது எனக்கு பிடிக்கல அப்படி சொல்லலாம், கண்டனம் எழுப்பலாம். அதுதான் எதிர் எதிர்கட்சிங்கிறது. ஆனால் நாட்டை பிரிக்க நினைக்கூடியவர்களோட போய் அவனை போய் நீ ஆதரிக்கிறேன்னு சொன்ன அர்த்தம்? இவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. அப்ப இந்த காங்கிரஸ் என்பது எந்த அளவுக்கு பெரிய ஆபத்தாக நாட்டுக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டுல வந்து தடை செய்யப்பட்ட எல்டிடிஇ அமைப்பு, அந்த எல்டிடிஇ அமைப்பு வெளிப்படையா வந்து அதை ஆதரித்து இப்ப ஆளக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள கட்சி வந்து அந்த கட்சியை சேர்ந்தவங்களை கட்டிப்பிடிக்கிறார் முதலமைச்சர். தடை செய்யப்பட்ட அமைப்பு, ஏன்னா தமிழர்களாம், அதனால இவங்க கட்டிப்பிடிப்பாங்க. அதோட பாருங்க, இப்போ உங்க தேன்மொழி சவுந்தரராஜன் விருது கொடுத்திருக்காங்க. வெளிப்படையாக காலிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரித்து பேசக்கூடிய ஒருத்தருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் வந்து விருது கொடுத்து கௌரவிக்கிறது, திமுக அரசாங்கம். அப்ப வெளிப்படையாக பிரிவினைவாதத்தையும் இந்த நாட்டை பிரிக்க வேண்டும் நினைக்கூடியவர்களையும் கௌரவிக்கக்கூடிய கட்சி காங்கிரஸ், திமுக ரெண்டுமே. அதான் எனக்கு ஒன்றும் புரியல. இந்த எலெக்ஷன் கமிஷனோ அல்லது சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம் இவெல்லாம் வந்து ஒரு கேள்வியாவது கேட்பாங்களா? இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கீங்களே, உங்களுடைய அரசியல் கட்சி என்கின்ற அங்கீகாரத்தை ஏன் ரத்து செய்யக்கூடாது அப்படி ஒரு கேள்வி கேட்டு விளக்கமாவது கேட்பாங்களா? பார்ப்போம்.